காலையிலே அப்பாவும் மகளும் சேர்ந்து ஃபிஷ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபிஷ் மார்க்கெட் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போயிட்டு வரதுக்குள்ளே இந்த உளுந்தங்களியை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கப்பு உளுந்துக்கு கா கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருந்தேன். ஒரு 2-3 டைம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டோன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தான் பண்ணியிருந்தேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு சுக்கு, 2 ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு நைஸாக அரைச்சிட்டு ஒரு சின்ன டம்ளருக்கு தான் எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. ஒரு டம்ளர் மாவுக்கு வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு நம்ம அந்த கருப்பட்டி பாகு இருக்குல்ல அதை வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டோன்னா அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா வந்து கட்டியாயிரும். கூடவே நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். சூப்பரான களி வந்து ரெடி ஆயிரும். இந்த மீன் வந்து நாங்கள் இது வரைக்கும் வாங்காத ஒரு மீன் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு யாரோ சொன்னாங்களாம் இந்த மீன் நல்லாயிருக்கும், இதோட நேம் வந்து மொரல் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்ருப்பாங்க போல். அதை தான் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு தான். இங்கே மஸ்கெட் வந்ததுக்கப்புறம் இந்த செவ்வாய், வெள்ளி, பொட்டாசி மாதம் இந்த மாதிரி எதுவுமே பார்க்குறது இல்லை. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் Nonveg எடுத்துக்கிறது தான்.